ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சில படங்கள் வந்து மனசில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி ஒரு படம் தான் வந்து சமீபத்தில் பார்த்தேன். இந்த படம் நான் பார்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு படத்தை பற்றி நம்ம டீகோட் பண்ணி அதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது, சார் இந்த படத்தை பற்றிலாம் சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. அப்போது சமீபத்தில் திரு லியாக்கத் அலிகான் வசனகர்த்தா அவரை வந்து ஒரு நேர்காணல் ஒன்று பண்ணேன். அப்போ வந்து அவர் சில படங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அந்த படங்களுக்கு எதனா டயலாக் பற்றி பேசிகிட்டு இருந்தார். டக்குன்னு இந்த படம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. இப்போ இந்த படத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக அந்த படத்தை பார்த்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம். அதுதான் 1988 ஜூன் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆன பூந்தோட்ட காவல்காரன் அப்படிங்கிற படம். புரட்சி கலைஞர் captain vijayakanth அவருடைய நடிப்பில் ரொம்ப சூப்பராக வந்த ஒரு படம். இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது வந்து தமிழ் அன்னை சினி கிரியேஷன்ஸ். தமிழ் அன்னை சினி கிரியேஷன்ஸ் வந்து டி சிவா அதில் இருந்தார், ஆசை இப்ராஹிம் ராவுத்தர், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து ஸ்டோரி வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தான். And screenplay and dialogue வந்து லியாக்கத் அலிகான் அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் டைரக்ஷன் செந்தில்நாதன் அப்படிங்கிறவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து செந்தில்நாதன் வந்து டைரக்ட் பண்ணார். மியூசிக் வந்து இசைஞானி இளையராஜா. அண்ட் பாடல்கள் எல்லாமே வந்து கங்கை அமரன் தான் வந்து இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. கங்கை அமரன் ரொம்ப அற்புதமான பாடல்கள்லாம் எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். காரணம் வரிகள். படத்துடைய டைட்டில் பார்க்கும்போதே இந்த படத்தில் நான் வந்து அப்படியே இன்வால்வ் ஆகிட்டேன். என்னன்னா, இந்த படத்தை பற்றி லியாக்கத் அலிகான் அவர்கள் சொல்லும்போது, சென்சாரில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார், அந்த படத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னாரு. அவர் ஒரு இன்சிடென்ட் சொன்னார். சரி, இந்த படத்தை பார்க்கலாமேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது படத்தில் அப்படி என்ன சென்சாரில் பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. முதல் பாடலே வந்து ஒரு டைட்டில் சாங்கை ராஜா சார் தான் பாடுறாரு. காவல்காரா காவல்காரா காடு காக்கும் காவல்காரா அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் வந்து திடீர்னு ஃபர்ஸ்ட் லைன் பாடுறாரு. ஃபர்ஸ்ட் லைன் பாடுறோன்னா அடுத்த லைன் வந்து வரவே இல்லை, வெறும் தப்லா சவுண்டு மட்டும் கேட்குது. என்னடா அது தப்லா சவுண்ட் மட்டும் வருது? நானும் ஒரு ஓடிடியில் டவுன்லோட் பண்ணி பார்த்தது தான். ஓடிடியில் பார்க்குறேன், என்ன தப்லா சவுண்ட் மட்டும் வருது அப்படின்னு பார்த்தா அந்த வரியை கட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன வரி அது, நம்ம போய் தேடி பார்க்கணுமே, வரியை கட் பண்ணுற அளவுக்கு அதில் என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த பீரியடில் போய் பார்த்தேன். அந்த பீரியட் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1987 மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து காலமாயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் 88 வந்து ஒரு பெரிய சலசலப்பு, யார் அடுத்தது ஆட்சிக்கு வரப்போறான்னு. அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 6 மாதங்கள், எனக்கு தெரிஞ்ச 6 மாதமும் ஒரு வருஷம் வந்து ஜானகி அம்மா வந்து நாட்டை வந்து ஆண்டாங்க, முதலமைச்சராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் வந்தது. அதுக்கப்புறம் வந்து திமுக வெற்றி அடைஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வரலாறு இருக்குது அந்த 88 89. அந்த டைம்ல வந்து இந்த பாட்டு வந்து 88 ஜூன்ல என்ன நடந்தது அப்படிங்கும்போது அதுல வந்து ஒரு வரி எழுதியிருக்கிறாங்க. காவல்காரா காவல்காரா காடு காக்கும் காவல்காரா, முதல் லைனு. ரெண்டாவது லைனு, நாதியம் அற்ற என்ன சாரி நாதியத்தை நாட்டை இங்கே யாரு வந்து காக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்காங்க. ஸோ அந்த லைனை அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சென்சார் போர்டில் தூக்கிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது, மக்களை தூண்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது சரணத்துலேயும் ஒரு லைனை வந்து தூக்கிட்டாங்க. அது என்னன்னா நீதியும் அற்ற நாட்டில் நாம் வாழ்வது எதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு லைன், அந்த லைனையும் தூக்கிட்டாங்க. ஸோ என்னடா அது ஃபஸ்ட்டு டைட்டில் சாங்லேயே ரெண்டு வரியை தூக்கிட்டாங்கன்னா பயங்கர புரட்சிகரமாக இருக்கே, இந்த படத்தில் இப்போ நிறைய கான்ட்ரவர்சிலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் படம் பார்க்க ஆரம்பித்தேன். படத்தில் ஆரம்பத்திலே வந்து ஒரு சில கேரக்டரோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட்டு, அதில் எம்என் நம்பியார் அவர் வந்து இதில் காவல்துறை அதிகாரி டிஎஸ்பியாக வராரு. அதுக்கப்புறம் vijayakanth சார், அவருக்கு இந்த படத்தில் பேர் வந்து அந்தோணி. அந்தோணி வந்து அவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அவர் வந்து ஒரு சாராயம் காய்ச்சர். அவர் இன்னும் ஒரு ஹீரோவை இவ்வளோ நெகட்டிவாக காமிச்சிருக்காங்களே அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு பின் கதை வச்சுருந்தாங்க. ஸோ சாராயம் காய்ச்சல் அப்படின்னப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்டே அவரை காமிக்கிறாங்க, அவரோட வண்டியை பிடிக்கிற மாதிரி. உடனே வந்து இதெல்லாம் வந்து அவனுடைய சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்கிறப்போ பாண்டியன் அப்படிங்கிற ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிழக்கு சீமையிலே படத்தில் வந்து எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி பாட்டுன்னு. ஏன் அந்த பாட்டை சொல்கிறேன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த பாட்டை சொன்னால் கரெக்டாக தெரியும் கிழக்கு சீமையிலே பாடல் அப்படின்னு. கொஞ்சம் முன்னாடி உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து புத்தி வச்ச மல்லிகம் விட்டு இந்த பாட்டை சொன்னால் தெரியும், அது பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட படங்கள் வெற்றி படங்கள் பண்ணியிருக்காரு. பாண்டியன் வந்து அதில் ஃபஸ்ட்டு வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஒன்று போட்டிருப்பாரு, பிளாக் அண்ட் ரெட்டில் வந்து ஒரு ஷர்ட் ஒன்று போட்டிருப்பாரு, நியாயத்துக்காக போராடுற மாதிரி வருது. இதெல்லாமே குறியீடுகளாகவே இருந்ததுன்னு வச்சுங்களேன் அந்த படத்தில் நிறையா. அதுக்கப்புறம் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுற மாதிரி ஒரு இது வரும். அதில் இருக்கக்கூடிய அடியாட்கள், vijayakanth தான் முன்னுவார், பட் அது கூட அடியாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பேண்ட்டு, சிவப்பு சட்டை, சிவப்பு பனியன் வித் ஒயிட் பார்டர் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஏதோ ஒரு இவங்களுக்கு அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னோ அவங்கள எதிர்பார்க்க காமிச்சோ அந்த மாதிரி பண்ண ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இதில் வந்து இந்த பாண்டியனுடைய பேரே வந்து முத்து பாஷா அப்படின்றோம். இவர் அந்தோணி, அவர் முத்து பாஷா. என்னடா இது அந்தோணி முத்து பாஷா இடிக்குது அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு பெரிய எம்மதமும் சம்மதமும் சொல்ற மாதிரியான ஒரு விஷயம். இதுக்கும் காரணம் என்னன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் தான். vijayakanth யாரு, ஏன் அவர் ஒரு முஸ்லீம் நபரோட வந்து நட்பா இருக்காரு, என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பின்னாடி தான் தெரியும். பட் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே பாண்டியனுக்கு வந்து கல்யாணம். பாண்டியனுக்கு கல்யாணம் அப்படிங்கும் போது எடுத்தோன்னே அதுக்கு முன்னாடி போய் இந்த போலீஸில் பிடிச்சி கொடுத்தோன்னு அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட் ஒன்று ஆரம்பம். அந்த ஃபைட்டில் தான் vijayakanthோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷனே வந்து கண்ணை மட்டும் தான் காமிப்பாங்க. அந்த ஐஸ் மட்டும் இப்படி காமிச்சு இப்படி பார்க்குற மாதிரி இப்படி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைட் ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஃபைட்டை பண்ணுறப்ப அந்த ஃபைட்டு முடிஞ்சோடனே என்ன நெஞ்சில் குத்தணும்னு கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் முதுகில் குத்தணும்னு நினைக்கிறவனு அப்படின்னு சொல்லும்போது கொலை பண்ண வருவார். உடனே ஒரு அம்மா வந்து கெஞ்சி கேட்பாங்க, அதனால விட்டுருவார். ஸோ அதனால நான் ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதர், அவர் சாராயம் காய்ச்சா தப்பான ஆள் கிடையாது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு அந்த சீன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாட்டு, அருமையான ஒரு பாட்டு அது. பாண்டியனுடைய மேரேஜ் டைமில் பாடுற பாட்டு அது. பாண்டியனுக்கு கல்யாணம்னா அந்த பாட்டு வரும். அது என்னன்னா, அடி காண கருங்குயிலே கச்சேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கிற அந்த பாட்டு இல்லை, சேதுல உள்ள பாட்டு காண கருங்குயிலே அந்த பாட்டு இல்லை. இது வந்து அடி காண கருங்கோயிலே கச்சேரி வைக்க போறேன் இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சாங். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் என்னன்னா, இந்த பாட்டுடைய சரணம் கங்கை மன்னர்கள் தான் எழுதியிருக்காரு. ஜாதி ஆண் ஜாதி இவன் பொஞ்சாதி இனிமே வேற எதுவும் ஜாதி இல்லை. அது ரொம்ப இதுவாக இருக்கும். அதாவது என்னன்னா, ஒரே வரியில மிகப்பெரிய சமத்துவத்தை சொல்றதும், ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றதும், இனிமே இவ தான் உனக்கு லைஃப்னு சொல்றதுக்கும் ஒரு அற்புதமான வரியை எழுதியிருப்பார் கங்கை அமரன். அற்புதமாக இருக்கும் அந்த பாடல். அந்த பாடல் முடிவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேசிங் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களை தேடி அந்த போலீஸ்லாம் வரும்போது இவங்க எப்படி தப்பிச்சு போறாங்க அப்படிங்கிறத எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே vijayakanth வந்து போகிறப்போ ஒரு ஜோடி ஒன்று தப்பிச்சு ஓடி வரும். ஒரு ஜோடி தப்பிச்சு ஓடி வரும் தான் அடுத்த சீன். அந்த ஜோடி வந்து புது ஜோடி. அந்த நியூ ஜோடி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆனந்த், வாணி விஸ்வநாத் ரெண்டு பேர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு காதலர்கள். அவங்க வந்து தப்பிச்சு வராங்க. அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குற மாதிரி vijayakanth அவர்கள். ஸோ அவங்க வந்து இந்த சாராய வியாபாரிகிட்ட மாட்டிட்டாங்கன்னா, ஆஹா நம்ம தப்பான இடத்துல மாட்டிட்டோம் அப்படின்னப்போ இல்லை இல்லை அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கூட கூட்டு போய் அந்த பையன் வந்து ஒரு அண்ணா ஒரு அனாதை அப்படின்னு சொன்னோன்னே vijayakanth சாருக்கு ரொம்ப எமோஷனல் ஆகிடும். அப்போ எமோஷனல் ஆகி captain என்ன பண்ணுவார்னா, எஸ் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி, நீங்கள் இந்த மாதிரி காதலிக்கிறீங்கன்னு தெரியுதுன்னு வீட்டுக்கு கூட்டு வரலாம்னு நினைக்கும் போது என்னன்னா ஒரு ஃபைட் ஒன்று வரும். அந்த ஃபைட்டில் பயந்து போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் வீட்டுக்கு கூட்டு வரலாம்னு நினைக்கும் போது ஒரு ஃபைட் ஒன்று வரும். அந்த ஃபைட்டில் அவங்க பயந்து போய் இந்த ஜோடி வந்து தப்பிச்சு ஓடிடும். தப்பிச்சு ஓடி பார்த்தா எங்கே போய் பார்த்தா எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் போய் எங்கேயோ போய் அடைக்கலமா போவாங்க. கடைசியில் அங்கே வந்து ராதிகா இருப்பாங்க. ராதிகா தான் வந்து அவங்கள காப்பாற்றி கூட்டுவாங்க. காப்பாற்றி கூட்டுதான் சொன்னாங்க, ஐயோ எங்களை ஒருத்தர் காப்பாற்றினாருங்க, அவங்க நன்றி கூட சொல்லலை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் வந்து captain வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள சந்திச்சு போய் அவங்க ஃப்ளாஷ்பேக் கேட்டுவார், யார் என்னன்னு கேட்டிருப்பாரு. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு புதிய ஆக்டரை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அது யாருன்னா அந்த பொண்ணுடைய அண்ணன். அவர் தான் வந்து லிவிங்ஸ்டன். லிவிங்ஸ்டனுடைய முதல் திரைப்படம் இது, ஃபர்ஸ்ட் படம் லிவிங்ஸ்டனுக்கு. சூப்பராக பண்ணியிருப்பார் லிவிங்ஸ்டனு. ஸோ அவர் வந்து ராம்குமார் அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். சார் அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர். அப்போ ஒரு எம்எல்ஏ ஒருத்தர். அப்போ எஸ் எஸ் சந்திரன் ஒரு கேரக்டர் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். வந்து எஸ் எஸ் சந்திரன் வந்து எப்பவுமே என்னன்னா அவருடைய டைலாக் டெலிவரிக்கே நான் மிகப்பெரிய ஃபேன். அவர் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு அமைச்சர்னு ஒருத்தர் விஜய் கிருஷ்ணராஜன், அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு டேரக்டர். அவர் வந்து வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி ராமகுமார் அவர்களை பார்க்கணும், நிதி உதவிக்காக வருவார். நிதி உதவிக்காக வரும்போது ராமகுமாரை பார்க்கணும் அப்படிங்கிறப்போ எஸ் எஸ் சந்திரன் தான் வந்து எம்எல்ஏ அவர் வரவேற்பார். அவர் வரவேற்பு அப்புறம் என்னன்னா, வருக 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 அப்படின்னாரு. உங்களை நான் அதாவது என்னன்னா எதெடுத்தாலும் 3 தடவை சொல்றது அப்படின்னு வச்சிருப்பார். அப்போ இருக்கிற ஏதோ ஒரு அரசியல்வாதியை அவர் இமிட்டேட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இமிட்டேட் பண்ணனால மக்களுக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த டைமில். அது இப்போ கேட்கும்போது லியாக்கத் அலிகான் அவர்கள் வந்து சொன்னார், அது வந்து நமது நெடுஞ்செழியன் சார் தான் வந்து இமிட்டேட் பண்ணி அவர் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தார் அப்படின்னார். ஸோ அப்போ இதெல்லாமே சென்சாரில் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குது. ஏன்னா லைவாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு கேரக்டரை வந்து நீங்கள் வந்து கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் நிறைய இடத்துல வந்திருக்கு. அப்படிங்கிறனால அந்த கேரக்டர் பற்றிலாம் கேட்டிருக்காங்க. அதை பற்றிலாம் லியாக்கத் அலிகான் நேர்காணலில் நிறையா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக் சொல்கிறது. அப்புறம் தியாகு வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆர்டிஸ்ட். அவர் வந்து ராம்குமாருக்கு ஒரு வந்து மேனேஜராக நடிப்பார். லிவிங்ஸ்டன் வந்து, அதான் லிவிங்ஸ்டன் தான் ராம்குமார். லிவிங்ஸ்டன் இப்போ நம்ம நிறையா பார்க்குறோம், நிறைய படத்தில் பார்த்துருப்போம். ஒரு வித்தியாசமாக வச்சுருப்போம். என்னடா சொல்றீங்க, ஏன்டா தேவையில்லாம பேசுறீங்க அடு அப்படின்னு. அதாவது என்னன்னா ஒரு ஆக்ஷன் ஒன்று வச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்குன்னு ஒரு இது வச்சிருப்பார். ஆனால் அது ரொம்ப சட்டிலாக நடிச்சிருப்பார் லிவிங்ஸ்டன். அவ்வளோ அழகாக இருக்கும், மெஜஸ்டிக்காக நடிச்சிருப்பார். அதே சமயத்தில் இவர் வந்து எஸ்எஸ்ஆர் வந்து ஒரு இடத்துல ஒரு டைலாக் சொல்லுவார், இதுக்காக தான் சொன்னேன் ஒரு புத்திசாலி திறமசாலி அப்படின்னாரு. அது என்னன்னா புத்திசாலி திறமசாலி அறிவாளி அப்படின்னுவார். அது சொல்லிட்டு இல்லை மூணு ஒன்று தானே அப்படின்னு. அது ரொம்ப நல்லா இருக்கும். அது எஸ்எஸ்என்னுடைய அந்த காமெடியெல்லாம் படத்தில் பார்க்குறப்போ அவ்வளோ லைவ்லியாக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் வந்து இவரோட ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லி இந்த பக்கம் வந்து vijayakanthோட வீட்டில் வந்து அடைக்கலமானோடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த இன்னசென்ஸ், அதாவது ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் உள்ள இன்னசென்ஸ், ரெண்டு பேரும் சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயே வந்து வீட்டை விட்டு ஓடி வந்துடுறாங்க, காதலிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த கதை. ஸோ இந்த இடத்துல வந்து ஹீரோயின் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த ஸ்கூல்கள் அவங்க ரேக் பண்ணுறது, அதான் ஆரம்பத்தில் மோதலில் வர்றது தான் ஒரு காதல், அது மாதிரி தான் நார்மலாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த படத்துக்கு கேமரா பண்ணுவார் ராஜராஜன். ஊட்டியில தான் படம் ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்காங்க. பட் ஊட்டியிலே வெயில் அடிக்கும் போது ஒரு பாட்டு எடுத்திருக்காங்க. அந்த காணா கருங்கிலே பாட்டு வந்து ஊட்டியிலே வெயில் அடிக்கும் போது எடுத்திருக்காங்க, உச்சி வெயில் எடுத்திருக்காங்க. இப்போ அந்த படத்தை பார்க்கும்போது தெரியும், என்னடா அது இவ்வளோ கொஞ்சம் லைட்டாக கலர் வந்து அடி வாங்குது அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அந்த படம்லாம் அப்போ வந்து ஃபிலிம் காப்பிங்கிறதுனால லேட்டராக எல்லாம் போட்டு இந்த ஓடிடிலாம் கொடுக்கும்போது ரொம்ப கருப்பாக போய் அதுக்கப்புறம் தான் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அப்புறம் இவங்களுக்கு ஒரு சாங் இருக்கும். சாங் எல்லாம் அந்த படத்தில் சூப்பர் சூப்பர் சாங். காணகருங்கையில முடிஞ்சோடனே இந்த பக்கம் வந்து அந்த யங் ஜோடிக்கு ஒரு சாங் வரும். அதில் வந்து என்னுயிரே வா என்னுயிரே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. சூப்பர் பாட்டு, அதுவும் நல்லா இருக்கும் அந்த பாட்டும். அந்த பாட்டு வந்து இவங்களுக்கு அந்த யங் ஜோடி, அதாவது நம்ம ஆனந்துக்கும் வாணி விஸ்வநாத்துக்கும் அந்த சாங்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து எஸ்எஸ்ஆரோட கேரக்டர் தான் அந்த அழுத்தி திருத்தி பேசுவார்னு சொல்லல, அது எப்பவுமே அப்படிதான் பேசுவார். அப்புறம் அந்த vijayakanth வந்து சப்போர்ட் பண்றாரு இந்த யங் ஜோடிக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சமாளிக்கிறது, அங்கேருந்து எப்படிலாம் ஃபைட்டு வருது, இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துல வந்து மேஜரான ஒரு கதையாக இருந்தது. சரி, இந்த கதையை சொல்லும் போது கதை வந்து ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சல், ஆனால் அந்த உள்ளுக்குள்ள இருக்க திரைக்கதை வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. சரி, கதையை சொல்லியாச்சு. இப்போ vijayakanth சார் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரு. ஆனால் ஒரு சீனியர் கேரக்டர் நடிக்கிறார். கிட்டத்தட்ட வந்து ஒரு வயசான கேரக்டர் நடிக்கிறார். அந்த ஒரு ஹேர்லாம் வந்து ஒரு ஒயிட்டு போட்டிருக்கோம். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், என்னோட சொந்த சித்தப்பா. அவர் பேர் தியாகராஜன். அவர் வந்து பூந்தோட்ட காவல்காரனில் vijayakanth சார் எப்படி அந்த விக்கு வச்சு சீவிருக்காரோ, அந்த மீசடி முறுக்கி விட்டுருக்காரோ, அதே மாதிரி இருப்பார். அதே மாதிரி கருப்பாக தான் இருப்பார். அந்த கண்ணு அப்படியே தான் இருக்கும். நான் இப்போ எங்கள் சித்தப்பாவோட, அவர் இப்போ இல்லை, உயிரோட இல்லை, பட் எங்கள் சித்தப்பாவோட அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து captain சார் ஞாபகத்தில் வந்துகிட்டே இருப்பார். நானே அந்த ஃபோட்டோவை தேடிட்டு இருக்கேன். அந்த ஃபோட்டோ எனக்கு கிடச்சதுன்னா ஒரு நாள் உங்களுக்கு அதை வச்சு கூட ஒரு நாள் சொல்கிறேன், நான் எவ்வளோ தூரம் அதில் இவர் captain சார் மேலே அவ்வளோ ஒரு உயிராக இருந்தேங்கிறதுக்கு ரீசன் அதுதான் அப்படிங்கிறதுக்கு அந்த எங்கள் சித்தப்பாவும் ஒரு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி இதில் வந்து vijayakanth ராதிகாவுக்கு பசங்க இருக்காது. இப்போ இவங்களுக்கான ஃப்ளாஷ்பேக். இப்போ அந்த பொண்ணுங்க கேட்கும், ஏன் இந்த மாதிரி ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சற ஒரு கெட்ட தொழிலை செய்றீங்க, நீங்கள் எவ்வளோ பேருக்கு நல்லது செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது vijayakanth ஃப்ளாஷ்பேக் ஆன் பண்ணார். ஃப்ளாஷ்பேக் ஆன் பண்ணும்போது அவர் சொல்லுவார், நான் வந்து நான் எப்படி பிறந்தேங்கிறதே ஒரு பெரிய இதுதான். யாருக்கோ பெற்று போட்டு எங்கள் அம்மா என்னை வந்து ஒரு இடத்துல வாசலில் வச்சுட்டு போயிட்டா. அப்போ ஒருத்தர் பார்த்து எடுத்து வளர்த்தாரு. அவர் ஒரு கிறிஸ்தவர். அந்த கிறிஸ்தவர் வந்து யாருன்னா கல்லறையில் இது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி அது என்ன சொல்லுவாங்க, மயான கிடங்குல வேலை செய்கிறவர். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அவர் வந்து வளர்த்ததுனால அவர் தான் எனக்கு பேர் அந்தோணின்னு வச்சார். அவர் தான் என்னை வளர்த்தாரு. சோறு தான்மா காரணம் இந்த நான் அந்த தொழில் பண்ணுறதுக்கு அப்படின்னப்போ என்னென்னா, சின்ன வயசுலேருந்து இந்த வறுமையில் எப்படி இருக்கும் நேர்மை, வறுமையில் நேர்மைங்கிறதும் கஷ்டம். அப்போ அந்த அந்த அது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாரு. ரொம்ப அது வந்து மனசை ரொம்ப பாதிச்சிடும். நம்ம வந்து தப்பான தொழில் செய்கிறவங்கள வந்து ஏதோ பிறந்ததுலேருந்தே அவங்க வந்து தப்பாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு ஒரு வறுமை இருக்குது, சுச்சுவேஷன் அந்த சூழ்நிலையை வந்து அதை மாற்றிருச்சு அப்படிங்கிறதான் உண்மை அப்படிங்கிறத இந்த கதாபாத்திரம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த கல்லறையில் இருக்க அவர்கிட்ட இருந்து அங்கேயே அந்த பணத்தை எடுத்து வரவங்க இதெல்லாம் பார்த்தா அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததாங்க தான் அங்கே அவர் தான் சாப்பாடு வாங்கிட்டுருவார், அவர் தான் வளர்த்தாரு. அவரே ஒரு தடவை இறந்து போயிடுவார். அந்த வளர்த்தவர் யாரோ அவர் இறந்துருவார். இறந்தோடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ தான் அந்த கள்ளச்சாராயம் வந்து இந்த பானை எடுத்து போய் இங்கே கொடுத்துட்டு வரியா அங்கே கொடுத்துட்டானா போலீஸ் ஒருத்தர் பிடிச்சிருவாரு. போலீஸ் பிடிச்சோன்னா யார் ராணேன்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் என்னை அடித்தாங்க. அடித்தப்போ வந்து நானும் வந்து மாறணும்னு பார்த்தேன். ஆனால் வெளியில் வந்தப்போ எனக்கு கை கொடுத்தது இந்த சாராய வியாபாரிகள் மட்டும்தான். அதனால தான் இந்த தொழிலை நான் செய்ய வேண்டியதாக போச்சு. ஆனால் எனக்கும் ஒரு காலம் வந்தது. நான் இது எல்லாத்தையும் மறந்து ஒரு எம்எல்ஏட்ட நான் வந்து ஒரு எம்எல்ஏட்ட வேலைக்கு போனேன். வேலைக்கு போனப்போ அவர் என்ன டிரைவராக வச்சுருந்தார். அவருக்காகவே நான் ரொம்ப இருந்தேன். அப்போ அவருடைய பொண்ணு தான் ராதிகா சிவகாமி அப்படிங்கிற கேரக்டர். அவங்க வந்து ஆக்சுவலாக vijayakanth வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால அங்கேருந்து பிரிஞ்சு வந்துடுவாங்க. அவர் எம்எல்ஏ யாருன்னா ஒரு மலேசியா வாசுதேவன். ஸோ மலேசியா வாசுதேவன் என்ன பண்ணுவார்னா, இந்த வெஞ்சன்ஸை மனசில் வச்சுக்கிட்டே வந்து இவங்க ராதிகா வந்து கர்ப்பமாக இருக்கும்போது அவர் வந்து அடித்து vijayakanth அடிக்க வரும்போது தவறுதலாக அவங்க மேலே பட்டு அவங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகிடும். அதே சமயத்தில் அவங்களுக்கு இனிமேல் குழந்தை பிறக்கிற பாக்கியம் இல்லைன்னு ஆகிடும். ஸோ அந்த இடத்துல டயலாக் எல்லாம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சுருப்பார் லியாக்கத் அலிகான் அவர்கள். வந்து ஏதோ ஒரு அரசியல் இதுக்கு ட்ரெண்டுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் எழுதுவார் அப்படின்னு பார்த்தா இந்த எமோஷனலாக எழுதுகிற டயலாக் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது என்னன்னா, இவர் சொல்லுவார், இவர் வந்து அந்த கதையை சொல்லி முடிக்கும்போது, vijayakanth சொல்லி முடிக்கும்போது ஒரு டைலாக் சொல்லுவார். கல்லறையில் ஆரம்பித்த என் வாழ்க்கை, அதாவது எங்கேருந்தோ வந்து அந்த கல்லறையில் போட்டுட்டு போயிட்டா என் பெண்ணை பெத்தவ, எனக்கு அப்பா யாருன்னு தெரியாது, அம்மா யாருன்னு தெரியாது. அப்போ அந்த கல்லறை நான் கல்லறையில் ஆரம்பித்தேன், எனக்கு கூட வாழ்க்கை கல்லறையில் தான் ஆரம்பிச்சது. ரொம்ப அருமையாக சொல்லுவார்.
எனக்கு கூட வாழ்க்கை கல்லறையில தான் ஆரம்பிச்சது, ஆனால் என் பிள்ளைக்கு கருவறையிலேயே முடிஞ்சிருச்சு அப்படின்வார். அது ரொம்ப அந்த டைலாக் கேட்கும்போது அவ்வளோ எமோஷனலாக இருக்கும். அந்த வலி, அதாவது என்னன்னா ஒரு அனாதையாக இருந்தவருக்கு அவருக்குன்னு அடுத்து ஒரு ஜென்ரேஷன், தனக்குன்னு ஒரு பிள்ளை வருது, நம்ம அப்பா அம்மான்னு இருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை உணர்த்துறதுக்கு ஒரே லைனில் டைலாக் வச்சிருப்பார். உண்மையிலேயே லியாக்கத் அலிகான் அவர்கள் வந்து நான் வேற என்னவோ நினச்சிட்டேன், அவர் வந்து ஒரு வெறும் பொலிட்டிக்கல் சட்டையர் தான் எழுதுவார் அப்படின்னு நினச்சிட்டேன். இந்த எமோஷன் டைலாக்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. மலேசியா வாசுதேவன் அந்த ரெண்டு சீன் வந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எப்பவுமே அந்த ஜிப்பா, அந்த ஒரு கோல்டு ஃப்ரேம் கண்ணாடி அதெல்லாம் போட்டு வருவார். ஏண்டா என் பொண்ணுக்கு எடுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட்ட எல்லாம் சாதிச்சிடலாம் நினைச்சியா அப்படின்வார். அந்த அந்த வாய்ஸே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவர் வந்து இதில் கௌரவ வேடம் தான், கொஞ்ச நேரம் தான் வருவார். அதுக்கப்புறம் வந்து இதில் ரொம்ப பிடிச்சது வந்து அடுத்தது வந்து பாடல்கள் தான். அடுத்தடுத்து இந்த இவங்களுடைய இவங்க இந்த யங் ஜோடி வந்து இந்த கதையெல்லாம் கேட்டு இவங்களோட தான் நம்ம இருக்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அப்போ vijayakanth ராதிகாவும் முடிவு பண்ணுவாங்க, நமக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தா அது இந்த வயசுல இருந்திருக்கும்ல அப்படின்னு சொன்னோடனே, நீ சொல்லும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கு நல்லபடியாக நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா கூடிய சீக்கிரம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஒரு டைலாக் வரும். vijayakanth வந்து ராதிகா வந்து சொல்லுவாங்க, என்ன ரொம்ப இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சும்மா கட்டிப்பிடிக்க வருவார். கட்டிப்பிடிக்க வந்தோடனே அந்த ஹேர் ஸ்டைலை பார்த்துட்டு முடியெல்லாம் வெள்ளையாயிடுச்சு, இன்னும் என்ன ஆசை மட்டும் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அது vijayakanth சொல்லுவார், அது என் மனசு அதான் வெள்ளையா தெரியுது அப்படின்வார். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. அது கனெக்டிவிட்டி பிட்வீன் ஒரு வெள்ளந்தியான ஒருத்தருங்கிறத அது எப்படி சொல்றதுனே தெரியல. அது ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த நரைச்ச முடிக்கு அப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பார். அது என் மனசு மாதிரி அதான் வெளியில தெரியுது அப்படின்வார். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் அந்த டைலாக்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு டைலாக். இந்த படம்லாம் வந்து எமோஷ்னலாக அவ்வளோ விஷயங்கள் ட்ராவல் ஆயிருக்கு. இந்த படம் பெரிய ஹிட்டு, பூந்தோட்ட காவல்காரன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா லிவிங்ஸ்டனோட கேரக்டர். லிவிங்ஸ்டன் வந்து டக்குன்னு போய் vijayakanth என்ன பண்ணுவார், பொண்ணு பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பொண்ணு வீட்டில் போய் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக போய் பேசுறதுக்காக போவார். அப்போ இவர் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி பட்டு வேஷ்டி பட்டு சட்டெல்லாம் கட்டு போவார். நல்லா மிடுக்காக இருப்பார், பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருப்பார். நேராக போயிட்டு பேச போகும்போது லிவிங்ஸ்டன் வந்து ஐயோ என் தங்கச்சி புரிஞ்சு நான் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் என்ன நாளைக்கே கூட்டுவாங்க, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அதை நம்பி இவர் கூட்டு வர்றார். கூட்டு வந்தப்போ டக்குன்னு லிவிங்ஸ்டன் வந்து இந்த பொண்ணை கூட்டு வர்றதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட அந்தோணி என்னை முத முறையாக நடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்வார். ஆக்சுவலாக என்னென்னா ஒரிஜினலாக அந்த படத்தில் லிவிங்ஸ்டன் வந்து ஃபஸ்ட்டு டைம் அந்த படத்தில் தான் நடிக்கிறார், முதல் படம் அதுக்கு அவருக்கு அதுதான். அவர் வந்து அந்த thank பண்ணுறாரு captain ஐ வந்து படத்துலேயே ஸ்க்ரீன் பிளேலேயே thank பண்ணுறாரு, என்னை முத முறையாக நடிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு. உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இல்லை, நிறைய பேருக்கு அமையுமான்னு தெரியல. ஒருத்தர் நடிக்க வச்சதுக்கு thanks சொல்கிறதே ஸ்க்ரீன் பிளேல சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அதெல்லாம் உண்மையிலேயே லியாக்கத் அலிகான் அவர்களுடைய கைவண்ணம் தான். அந்த திரைக்கதையும் அந்த வசனமும் அந்த மாதிரி அதை ஹேண்டில் பண்ணியிருப்பார். அதை ரொம்ப அழகாக டைரக்ட் பண்ணியிருப்பார் செந்தில்நாதன். செந்தில்நாதன் பற்றி சொன்னோம்னா ஒரு ஷார்ட்ல என்னன்னா அந்த பொண்ணு வந்து புதுசாக ஊருக்கு வருது, ஒரு வண்டி ஃபுல்லாக வந்து அந்த பூ இருக்குது, தெரியாமல் அந்த ட்ரை சைக்கிள் எடுத்து ஓட்டுது, அது பிரேக் பிடிக்காம கீழே விழுந்தது. கீழே விழுந்தோடனே வண்டியிலேருந்து கீழே விழுந்தது. இந்த பையன் துரத்திட்டே போகிறான். கீழே விழுந்த பையனை வந்து ஐயோ கீழே விழுந்துட்டானே, விழுந்துருச்சு அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னா நார்மலாக கூட எந்திரிக்க மாதிரி காமிச்சிருக்கலாம். அந்த பூவெல்லாம் அந்த பொண்ணு மேலே கொட்டி அந்த பூலேருந்து அந்த பொண்ணு வர்ற மாதிரி ஒரு ஷாட் எடுத்துருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஷாட் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையிலே அதெல்லாம் வந்து ஒரு நல்ல திரைக்கதையும் நல்ல வசனங்களும் அமையும் போது, நல்ல காட்சிகள் அமையும் போது ஒரு இயக்குனருக்கே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இந்த காட்சி இப்படி எடுக்கணும் அப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுதான் அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த காண கருங்குயிலே பாட்டில் வந்து vijayakanth சார் வந்து அந்த கையை இப்படி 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 தூக்கி ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணார், அடிக்கான அப்படின்னு. அது அந்த அந்த அது வந்து ஸ்டில்லாகவே இருந்தது. படத்துடைய ஸ்டில்லே வந்து அந்த கையை இப்படி தூக்கிட்டு இப்படி சிரிச்சு இப்படி பண்ணுறது தான். டான்ஸும் வந்து அந்த பாட்டில் சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு மிடுக்கான ஆம்பளை ரொம்பவும் டான்ஸ் ஆடாமல் குத்தாட்டம் போடாமல் அப்படி லைட்டாக ஒரு மூமெண்ட் போட்டு ஒரு டான்ஸ் ஆடுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் captain vijayakanth அவர்கள். அண்ட் இதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து அவருடைய காஸ்டியூம்ஸ் பார்க்குறப்போ இல்லை, அந்த ஸ்லீவ்லெஸ் ஓவர் கோட்டு, அதுக்கப்புறம் அந்த கேமஃப்ளேஜ்னு சொல்கிற அந்த இதில் வந்து green colour, blue colour, denims அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். இந்த காஸ்டியூம்லாம் நான் ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்தேன். அவருடைய ஷூவு, அந்த அட்டையர், இந்த டோட்டல் அட்டையர், இந்த கேரக்டர் எப்படி இருக்கணும், அந்த கேரக்டருக்கு என்ன மாதிரி காஸ்டியூம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் ரொம்ப அழகாக அதை வடிவமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் இந்த ஃப்ளாஷ்பேக் சொல்லும்போது உள்ள பாடல்கள், vijayakanth சார் ஃப்ளாஷ்பேக் சொல்லும்போது முக்கியமான பாட்டு, அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அருமையான பாட்டு அது. சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, அந்த பாடல். இந்த பாடல் தான் பின்னால வந்து ஒரு சோகமான பாடலாக வரும், அது கிளைமேக்ஸில் வரும். அண்ட் இதில் அந்த நடுவில் வந்து இந்த பசங்க என்ன பண்ணிடுவாங்க, நம்மளால தான் அவருக்கு ப்ராப்ளம், இவர் போய் அந்த பொண்ணை கூட்டு போய் விட்டு கல்யாணம் அன்னைக்கு பண்ணி வச்சலான்னுங்கும் போது அவர் லிவிங்ஸ்டன் பண்ணுற டபுள் கேம் தெரிஞ்சிடும். டக்குன்னு அந்த பொண்ணை கூட்டு வந்துடுவார். அங்கே ஒரு ஃபைட் இருக்கும், அந்த பொண்ணை திருப்பி கூட்டு வந்துடுவார். திருப்பி கூட்டு வந்தோடனே நம்மளால இவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு இந்த ஜோடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை விட்டு வெளில போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அப்போ அவர் சொல்லுவார், இதே நம்ம பிள்ளைங்களா இருந்தால் இப்படி பண்ணியிருக்குமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லிட்டு அப்போ ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், ரொம்ப அருமையான டைலாக். என்னைக்கே இருந்தாலும் பெத்த பிள்ளைங்க விட்டுட்டு போவாங்க தானே, இடையில வந்தாலும் கூடவே கடைசி வரைக்கும் இருக்கிறது கட்டுன பொண்டாட்டி மட்டும்தான் அப்படின்வார். மாஸ்டர் பீஸ் டைலாக் அது. அதாவது என்னன்னா அதுதான் அன்னைக்கு இருக்கிற எமோஷன்ஸ். ஒரு சினிமா வந்து ஒரு நார்மலாக இருக்கிற ஆடியன்ஸை எப்படி ரீச் பண்ணுது அப்படின்னா, யதார்த்தமாக சாதாரணமாக வேலை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு மக்களை எப்படி ரீச் பண்ணுதுன்னா இந்த மாதிரி டைலாக் தான் ரீச் பண்ணுது. அந்த டைலாகை கேட்கும்போது, ஏன்னா அத்தனை பேரும் வந்து ஒரு மிடில் கிளாஸில் ஆரம்பிச்சு எல்லாமே மக்கள் வந்து எதுக்காக அந்த வாழ்க்கை வாழ்கிறாங்க, ஒரு திருமணம் செய்கிறாங்க, திருமணம் செஞ்சு அந்த வாழ்க்கை வாழும்போது குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகளை நாளை கட்டி கொடுக்கணும், இது எல்லாம் இருந்தாலும் அந்த மனைவி மட்டும்தான் கூடவே இருப்பா அப்படிங்கிற அந்த விஷயம் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். எனக்கு அந்த இடத்துல அந்த டைலாகும் அவருடைய ஆக்ஷனும் அவர் அந்த டைலாக் டெலிவரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னே சொல்ல முடியாது, ஒரு எமோஷனல் ஆக்ஷன் படம். அந்த நிறைய எமோஷன்ஸ். ஸோ இவர் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இந்த பசங்க வந்து திருப்பி இல்லை இல்லை நாங்கள் உங்களோட இருந்துடுறோம் அப்படின்னு மறுபடியும் கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சுருவாரு. அப்போ ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டும் சூப்பராக இருக்கும். பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, இந்த பாடல் ஆஹா செம்ம பாட்டு, அது சூப்பர் சாங். பூந்தோட்ட காவல்காரன் வந்து எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும். எல்லா பாடல்களுமே கங்கை அமரன் அவர்கள் தான் வந்து எழுதியிருப்பார். அதுதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டி. கங்கை அமரன் அவர்கள் வந்து அவர் எழுதின பாடல்கள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக வார்த்தைகள்லாம் அவ்வளோ வசீகரமாக எழுதுவார். நான் அவரை சந்திச்சிருக்கேன், நிறைய நிகழ்ச்சி பண்ணும்போது சந்திச்சிருக்கேன். சந்திச்சிருக்கும் போது அவர் வந்து சொல்லுங்கண்ணா அப்படின்னு ஆனால் இந்த பாட்டு என்ன, அந்த பாடலை எழுதியது கங்கை அமரன் தான்ப்பா அப்படின்னு. ஆக்சுவலாக அவர் சொல்கிறப்ப எனக்கு சிரிப்பு வந்துடும். ஆனால் என்னென்ன அப்படின்னா, இல்லை ஆக்சுவலாக என்னன்னா இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து நம்ம யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போனால் அதை கங்கை அமரன் எழுதியிருப்பார் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அருமையான வரிகள் அவர் நமக்கு. நான் நிறைய லிரிசிஸ்ட் வந்து கண்ணதாசன் போன்றவர்களோ, அதுக்கப்புறம் வந்து வைரமுத்து போன்றவர்களோ, நா முத்துக்குமார், இதுக்கப்புறம் வந்து வாலி சார், இது மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லிட்டே போகலாம். புலமைப்பித்தன் சொல்லலாம், அறிவுமதி சொல்லலாம், ஏகப்பட்ட பேர் சொல்லலாம், மு மேத்தா சொல்லலாம், முத்துலிங்கம் அவர்கள் சொல்லலாம். ஆனாலுமே என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு அந்த பாடலை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் வந்து எனக்கு கங்கை அமரன் அவருடைய எழுத்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா பாடல் லிரிசிஸ்டுமே ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. எல்லாமே நான் நிறைய பாடல் ரசிச்சிருக்கேன். இவர் என்ன சொல்லும்போது என்னன்னா, இவர் காமெடியாக தானே பேசுவார், இவர் இவ்வளோ கருத்தை எழுதியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்கும்ல. அந்த வகையில் எனக்கு வந்து அவரை பார்த்தோன்னு ஒரு ஈர்ப்பு வந்து, இப்படி இல்லாமல் பாட்டு எழுதிருக்கிறீங்க அப்படின்னு. இது மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. இன்னொரு படத்தை பற்றி நான் சொல்லும்போது, முக்கியமான ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை பற்றி சொல்லும்போது அதில் இவர் எழுதின அந்த வரிகளை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ட் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ vijayakanth சார் வந்து எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ண உடனே உடனே அவர் என்ன பண்ணுவார்னா அதுக்கான முயற்சி எடுப்பார். கிட்டத்தட்ட வந்து கிளைமேக்ஸ் கிட்ட வந்தாச்சு. கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது என்னன்னா, இவங்க மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு என்னென்ன பண்றாங்க அதற்கான முயற்சி எடுக்கணும். அப்போ நம்பியார் வச்சு ஒரு சீன் பண்ணியிருப்பார். நம்பியார் வந்து போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்து லிவிங்ஸ்டனை பார்த்துட்டு பேசிட்டு வந்தோன்னா அவர் டிஎஸ்பி இருப்பார் இல்லையா, அவர் வந்து கவலைப்படாதீங்க, உங்கள் தங்கச்சி எப்படியாவது காப்பாற்றி நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நான் தனியாக போகிறேன் அப்படின்னு போனால் அவர் பழைய ஃப்ரெண்டு, ராதிகாவுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட். ஸோ அவர் வந்து பார்த்தோன்னே vijayakanth சார் ரொம்ப உற்சாகமாக இருந்தோடனே அவர் சொல்லுவார், உனக்கு சரின்னு படுறது மற்றவங்களுக்கு தப்பாக தெரியுதில்லை, இப்போ எனக்கு இதுதான் சரின்னு படுது அப்படின்னு சொல்லி இவர் சரின்னு படுறதும் vijayakanthுக்கு அது சரின்னு படுறதும் மாறி மாறி அந்த கான்வர்சேஷன் இருக்கும். சி எகைன் நான் சொல்ல வர்றது என்னன்னா, இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையருக்கு தான் எழுதுவார் லியாகத்தில். இல்லை இல்லை, இந்த எமோஷனலை விட இன்னொரு படி மேலே என்னன்னா ஒரு காமன் நியாய தர்மங்கள்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த நியாய தர்மங்களுக்கு டயலாக் எழுதியிருப்பார். நான் யோசிச்சு பார்க்குறேன், சீன் சொல்லியிருப்பாங்க, இவர் தான் திரைக்கதை, சீன் சொல்லியிருப்பாரு, இப்போ vijayakanth வராரு, நம்பியார் வந்திருக்காரு, இப்போ ரெண்டு பேரும் பேசணும், இவர் இப்போ கூட்டிகிட்டு போகணும், சண்டை கிடையாது, பிரச்சனை கிடையாது, ஆனால் டயலாக் பேசியே எது நியாயம் எது தர்மம் எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டு போய் வெளில வரும்போது கடைசியில் அந்த பொண்ணு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவாங்க.
அதுதான் அந்த சீனோட பியூட்டி. அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது எல்லாரோடைய ஆக்ஷனும் சரி, ஒரு கேரக்டர் வந்து பண்ணணும் அப்படின்னா அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்பியார் சார் ஆகட்டும், ராதிகாவாக இருக்கட்டும், vijayakanth சார் ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு அந்த மெச்சூர்டு ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த கேரக்டருக்கு எப்படி பண்ணணும், எவ்வளோ எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், அந்த இது தெரிஞ்சவங்க. அதுதான் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும். ஸோ அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த அகைன் கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸ் வரும்போது ஃபைட்டு, அந்த ஃபைட்டில் வந்து vijayakanth சார் வந்து குத்திடுவாங்க. அவர் வந்து தான் இறப்பதற்கு முன்னால் எப்படியா அந்த கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு உடனே அந்த வீட்டுக்கே துப்பாக்கி வச்சு லிவிங்ஸ்டனை வச்சு மிரட்டி உடனே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய சொல்லி எல்லாரையும் கூட்டு வந்து பையனை கூட்டு வந்து இவங்களை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணத்தை அந்த முடிச்சுடி போடும்போது vijayakanth செத்துருவார். அந்த ஷாட்டு பார்க்குறப்போ எனக்கு வந்து அவ்வளோ ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டேன். எமோஷனல் ஆனதுன்னா நான் லிட்டரலாக சொல்லணும்னா இந்த படத்தை வந்து நான் இப்போ தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். பார்க்கும்போது நான் எமோஷனல் ஆகி என்ன அறியாமே நான் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுட்டேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஒன்று அந்த எமோஷனலி கனெக்டட் வந்து என்னென்னா, என்னோட சொந்த சித்தப்பா பூந்தோட்ட காவல்காரனில் vijayakanth எப்படி வந்து அந்த கெட்டப்பில் இருந்தாரோ அதே மாதிரி தான் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு காரணம் ஒன்று. அவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணார், அவரும் இப்போ உயிரோட இல்லை. அதே சமயத்தில் இந்த படத்தில் வந்து the emotional attachment between an husband and wife, ஒரு அனாதையாக இருக்கிற ஒரு கேரக்டர், அவங்களுக்குன்னு வாழ்க்கைன்னு ஒன்று இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது, குழந்தைகள் இல்லைங்கும் போது அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு கேரக்டர், அவர் செய்கிறது தப்பான ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த நியாயமான காரியங்களுக்கு அவர் செலவிடுறாங்கிறது அந்த ஒரு விஷயம் அதுபடி கொண்டு ஒன்றா ஆட் ஆச்சு. அந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸில் வந்து அவர் இறந்து போகிறது அப்படிங்கிற அந்த ஷாட்டு பார்க்குறப்ப ராதிகா வந்துட்டு பார்ப்பாங்க, அழுவாங்க. அழும்போது அந்த பாட்டு ஆரம்பிக்கும், ஏழைகள் வாழ அப்படின்னு சொல்லி. ராஜா சார் வாய்ஸில் எத்தனையோ பாடல்கள் கேட்டிருப்போம். அது இந்த வழி வந்து ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் அப்படின்னு ஆரம்பிச்சோடனே அப்படியே எமோஷன் ஆயிட்டேன். அது ரொம்ப அருமையான அந்த வரிகள். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் உன் புகழ் வாழியவேன்னு சொல்லிட்டு அது அந்த வரி. சில கேரக்டர்ஸ் வந்து வாழ்க்கையில் இல்லாமல் போனாலும் நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி நான் ரொம்ப எமோஷ்னல் ஆனது வந்து captain vijayakanth அவர்களுக்கு. இதை வந்து நான் ஒரு சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன். இதை வந்து நான் ஜஸ்ட் ஒரு captain சாரை பற்றி சொல்கிறதுக்காக புகழாரம் சுட்டணும், இல்லை ஒரு captain ஃபேன்ஸ் எல்லாம் நான் கவரணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
நான் அழுததும், நான் எவ்வளோ நாள் தேம்பி தேம்பி அழுதுருக்கேங்கிறதும், ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேங்கிறதும் எனக்கு மட்டும் தான் தெரியும். அது இன்றைக்கும் அழுதேன், அதை அழுததை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இது என்றைக்குமே எனக்கு அந்த கண் கலங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாறுதலும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆர்டிஸ்ட். டைம் கிடைச்சா இந்த படம் வந்து I think Amazon prime வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பூந்தோட்ட காவல்காரன், such a beautiful film, extraordinary film. சில படங்கள்லாம் வந்து நான் இப்போ நான் டீகோட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லும் போதே இல்லை, அந்த படத்தெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த வேலை டென்ஷனில் ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஒன்று இருக்கும். நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, புது படங்கள். இப்போ சமீபத்தில் வந்து இந்த தலைவன் தலைவி, மாரிசன்லாம் சூப்பரான படம். பட் இருந்தாலும் அந்த பழைய படங்கள் பார்க்கணும்னு யோசிக்கிறவங்களுக்கு, ஒரு சேஞ்சுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படியே உட்காந்து சைலண்டாக அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு டெலிவிஷன்லேயோ லேப்டாப்லேயோ போட்டு பார்க்குறப்போ நமக்குள்ள ஒரு தனியாக ஆனந்தம் இருக்கும், நிறைய நினைவுகள் வரும், நிறைய எண்ணங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கும். ரிலேஷன்ஷிப்பு, உறவுகள்னா என்னன்னு புரியறது, எமோஷனாக நம்ம எவ்வளோ தூரம் கனெக்ட் ஆகணுங்கிறது தெரியறது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உணர்த்துற ஒரு படமாக இருக்குது தான் பூந்தோட்ட காவல்காரன். இந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசுனதுக்கு, உண்மையிலேயே பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னா கமெண்ட்ஸில் போட்டவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மறுபடியும் இன்னும் ஒரு நல்ல திரைப்படத்தை பற்றி நான் பார்த்துட்டு அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.